Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, முட்டை மாஸ் பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து முட்டையை வந்து ஆம்லேட் பண்ணுவோம், இல்லைனாக்கா பொரியல் மாதிரிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, மசாலாலாம் போட்டுட்டு முட்டை மசாலா பண்ணுவோம். இன்றைக்கி நான் முட்டை மாஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இது மேட்சாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடயுமே இது மேட்ச் ஆகும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. முட்டை மாஸ் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அஞ்சு முட்டையுமே இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். முட்டை வந்து உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி தான். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டையை அதிகம் பண்ணவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இருந்தால் நிறைய எடுத்துக்கோங்க, கம்மியாக இருந்தாக்கா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டாக கட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற மஞ்சக்கருவெல்லாம் தனியாக எடுத்துப்போம். ஏன்னா கிளறும் போது என்ன செய்யும்னா மஞ்சக்கரு வந்து குழஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருங்க. இது வெள்ளைக்கருவை தனியாக எடுத்து வச்சிருங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தனித்தனியாக வச்சுக்கோங்க. மஞ்சக்கரு தனியாக, வெள்ளைக்கரு தனியாக எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளைக்கருவை வந்து என்ன பண்ணணும்னா இதை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு நாலாக கட் பண்ணால் போதும். உங்களுக்கு இன்னும் சின்னதாக வேணும்னா கூட கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பீஸாக கட் பண்ணுறேன். பாதியை அப்படியே நாலாக கட் பண்ணுறேன். இந்த மாதிரி இதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சக்கரு அப்படியே இருக்கட்டும். அப்படியே போட்டாலே அது குழஞ்சி போயிடும். லாஸ்ட்டில் தான் அதை போடணும். இந்த மாதிரி கட் பண்ணிடலாம் எல்லாத்தையுமே. இது மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க. இதை போட்டு வறுத்து எடுத்துக்கணும். லேசாக வறுபட்டால் போதும். லைட்டாக கலர் மாறின உடனே எடுத்துடலாம். கொஞ்சம் கலர் மாறணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கலர் மாறினோடனே இது மாதிரி இருக்கிறப்பயே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வாணல்லே இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா புகஞ்சிரும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்தேன். இது நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து சிம் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொடிகள்லாம் சேர்க்கணும். அதனால தான் நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா பொடியெல்லாம் தீஞ்சு போயிடும். காரத்துக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதே மாதிரி கால் ஸ்பூன் மிளகுத்தூள். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சேர்க்கணும். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. டக்குன்னு பொடி வந்து புகஞ்சு போயிடும். கொஞ்ச நேரம் வறுத்தா போதும், இந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். எல்லாமே நான் சிம்மில் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இப்போ வறுத்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைக்கருவை சேர்த்துடலாம். இந்த லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் இந்த உடச்சி ஊ வச்சுருந்த ஒரு முட்டை இதை வந்து ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. அப்படி இது வந்து ஒரு பைண்டிங் மாதிரி ஆகிடும், நல்லாயிருக்கும். அதனால தான் இதை லாஸ்ட்டில் நம்ம இதை ஊற்றணும். லைட்டாக போட்டு கிளறி விட்டு கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க இந்த சமயத்தில், அப்போ தான் அந்த முட்டை வேகும். ஊற்றின முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ திரும்பவும் சிம் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போ லாஸ்ட்டாக மஞ்சக்கருவை போட்டுடலாம். மஞ்சக்கருவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ முட்டை மாஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முக்கியமாக வெரைட்டி ரைஸ் நம்ம ஆஃபீஸ் கொண்டு போகிறப்ப இதை சைட் டிஷ்ஷாக கொண்டு போனோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். காரம் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போடாதீங்க. காரம் பத்தலைன்னா மிளகுத்தூள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக செரிக்கும் நம்மளுக்கு சாப்பாடு. இப்போ ரெடி ஆகிடுச்சு, முட்டை மாஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம்.
ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்பவும் செய்கிற முட்டை பொரியல் மாதிரி இல்லாமல் இந்த முட்டை மாஸ் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, செம்மையாக இருக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இதை வந்து வெரைட்டி ரைஸ்க்கு நீங்கள் வச்சு ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடலாம், குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக வாசனையாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.